Welcome to T S S Studios. My friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி செப்டம்பர் அஞ்சு ஆசிரியர் தினம். அதனால் உலகத்தில் உள்ள எல்லா ஆசிரியர் பெருமக்களுக்கும் சேனல் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வேறொரு விசேஷம் இருக்குது. அதே ஆசிரியர் தினத்தை பற்றி தான். என்னென்னு கேட்டிங்கன்னா, தேசிய அளவில் நல்லாசிரியர் விருது அறிவிச்சிருக்காங்க மத்திய அரசாங்கம். அதில் இந்தியா முழுவதும் ஐம்பது ஆசிரியர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதில் குறிப்பாக தமிழ்நாட்டில் இரண்டு ஆசிரியர் பெருமக்கள் இந்த நல்லாசிரியர் விருது வழங்குவதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கு நமது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சரிங்களா? அதில் வேலூர் மாவட்டம் ராஜாக்குப்பம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர் திரு ஆர் கோபிநாத் அவர்களும், மதுரை டிவிஎஸ் மேல்நிலை பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர் திரு muralidharan அவர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். இந்த ரெண்டு பேர் தான் தமிழ்நாட்டிலேருந்து போகிறாங்க. சரிங்களா? இன்றைக்கி அந்த பரிசை அவங்க வாங்கியிருக்கணும். அவங்க ரெண்டு பேருக்கும் நேயர்கள் சார்பாகவும் சேனல் சார்பாகவும் அனைவரும் சார்பாகவும் பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பரிசாகப்பட்டது ஐம்பதாயிரம் ரூபாய் பணமும் ஒரு வெள்ளி பதக்கமும் கொடுப்பாங்க. இதெல்லாம் ஒரு வாழ்நாள் சாதனைன்னு கூட சொல்லலாம். அவங்களுக்கு கிடைச்ச பெரிய பேருன்னு சொல்லலாம். நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், இதற்கு பேர் தான் அங்கீகாரம். அங்கீகாரம் என்பது கிடைக்கப்பெறாத மனிதன் எத்தனை உழைப்பை போட்டாலும் அவன் மனம் நிறைவடைவதில்லை. ஆனால் ஊதியம் கிடைக்கிறதோ இல்லையோ, வேறு எது வருகிறதோ வரலையோ, அவர்களுக்கு அங்கீகாரம் கிடைத்து விட்டால் அதை போன்ற அளவு கடந்த ஒரு மகிழ்ச்சியை உலகத்தில் வேறு எங்கும் காண முடியாது. பேரின்பம் என்பது கடவுளை அடைவது என்பார்கள். அதற்கு இணையான ஒரு மகிழ்ச்சி தான் அந்த அங்கீகாரம் என்பது. அதனால் அங்கீகாரம் பெற்ற ரெண்டு ஆசிரியர்களுக்கும் மீண்டும் வாழ்த்து சொல்கிறேன். இந்த சமயத்தில் நான் மெட்ராஸில் எம்சிடிஎம் ஹைஸ்கூல், அப்போல்லாம் ஹைஸ்கூல் லெவன்த் ஸ்டாண்டர்டோடு சரி, புரசவாக்கத்தில் அந்த பள்ளியில் படிக்கும்போது அங்கே தலைமை ஆசிரியராக இருந்தவர் திரு எஸ் நரசிம்மன் அப்படிங்கிறவங்க. அந்த நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பதுன்னு நினைக்கிறேன், அந்த காலத்தில் இதே தேசிய விருதை எங்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் வாங்கினார். அதுக்கு அவங்க எதில் போனாங்க அப்படின்னா, டெல்லிக்கு ஏரோப்ளேனில் போயிட்டு பரிசு வாங்கிட்டு ஏரோப்ளேன்லேயே திரும்பி வர்றாங்க. அன்னைக்கு ஏரோப்ளேனில் பயணம் பண்ணுறதுங்கிறது வந்து சாமானியமாக நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. இன்றைக்கி இருக்கிற கதையை விட்டுருங்க. அப்போது எங்கள் ஹெட்மாஸ்டர் ஏரோப்ளேனில் போகிறாரு ஏரோப்ளேனில் போகிறாருன்னு மக்கள் மத்தியில், பசங்க மத்தியில் பேச்சு பார்த்தீங்கன்னா என்னமோ நம்மளே போகிற மாதிரி ஒரு உணர்வு. அந்த அளவுக்கு அன்றைக்கு ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு பிணைப்பு, ஒரு பாண்டு, ஒரு அன்பு, ஒரு அரவணைப்பு, ஒரு ஈடுபாடு, என்னென்னமோ சொல்லலாம், அதெல்லாம் இருந்தது. இதில் இன்னொரு அதிசயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு மெட்ராஸ்லேருந்து டெல்லி போகிறதுக்கு ஆறு மணி நேரம் ஆனதாக சொன்ன மாதிரி எனக்கு ஒரு கவனம். அறுபத்தி ஒன்பதில் விமான பயணம் பண்ணவங்க அதை உறுதி பண்ணலாம், இல்லை மறுக்கலாம். எனக்கு நினைவு என்னென்னா ஆறு மணி நேரத்தில் அங்கே போகலாம் அப்படிங்கிறது. இப்போ சமீபத்தில் எல்லாம் கேள்விப்பட்டீங்கன்னா ரெண்டரை மணி நேரம், ரெண்டே முக்கால் மணி நேரத்தில் டெல்லி போயிடுறாங்க. இந்த ஆறு மணி நேரம் விமானத்தில் போனதை அதிசயமாக பேசின காலத்தை இந்த நாளில் நான் நினச்சி பார்க்குறேன். சரிங்களா? இதோட ஒரு கூடுதல் தகவல் இருக்குது தெரியுங்களா? அது உங்களுக்கு தெரியாது, சில பேருக்கு வேணால் தெரியலாம். The Coimbatore City Cooperative Bank, அந்த பேங்க்கில் நான் வேலைக்கு சேர்ந்த நாள் இது அஞ்சு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. ஒரு நீண்ட நெடிய இருபத்தெட்டு வருஷம் சர்வீஸ் பண்ணி அப்படியே நிம்மதியாக பரம திருப்தியாக பல பேருக்கு நாம் உதவியாக இருந்தோம், அவங்க வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னேறதுக்கு ஒரு ஏணியாக பயன்பட்டோங்கிற ஒரு நிம்மதியோடு நான் ஓய்வு பெற்றேன் ரெண்டாயிரத்தி பதிமூணில். சரிங்களா? அப்போது இத்தனை சிறப்பு வாய்ந்தது இந்த அஞ்சு ஒம்பது. இன்னொரு சிறப்பு இன்றைக்கி இருக்குது தெரியுங்களா? செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார் பிறந்த நாள் இன்று, அதுவும் இதில் சேருது. ஆக இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த செப்டம்பர் அஞ்சாம் தேதி ஆசிரியர்கள் தினமாக அறிவித்து இதுநாள் வரை நாம் அதை தொடர்ந்து கடைப்பிடித்து கொண்டு வருவது மனதுக்கு உண்மையிலேயே மிகவும் மகிழ்ச்சியான விஷயம். சரிங்களா? இதுதான் இன்றைக்கி விஷயம். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். சரிங்களா? மீண்டும் அடுத்த எபிசோடு சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.